ஆ ஹலோ மகேன், வாப்பா வாப்பா வாப்பா.
ஹலோ, யாரு? யாருட நம்பர்?
ஓ, இது அடுத்து விட்டு இந்த நிசாம்ட ஃபோனால் தான் கோல் எடுத்தேன். என் ஃபோன் வேலை செய்யுது இல்லைடா.
ஆ செல்லுங்க வாப்பா.
இந்த ரீலோடு ஒன்று போட்டுக்கொள்ள சல்லி இல்லை. இது அடுத்து விட்டு இந்த நிசாம்ட ஃபோன் இது.
சரி சரி செல்லுங்க.
எந்த விஷயம்னு கேட்டால் இந்த மருந்து முடிஞ்சு, அந்த மாதத்துக்கு ஒரு கெடுக்க மருந்து ஃபுல்லாகவே முடிஞ்சு. ப்ரெஷரு, சீனி, கொலஸ்ட்ரால் அப்படி எல்லாமே முடிஞ்சு மகன் மருந்து எடுக்கணும்.
இப்ப கிட்டத்துல தானே மருந்து எடுத்து அந்த வாப்பா.
அது நீங்கள் எடுத்தந்த இப்போ ரெண்டு மாதத்துக்கு முந்தி ஒரு கிழமைக்கே எடுத்தந்த நீங்கள் அந்த மருந்து அது எப்பயோ முடிஞ்சு. அதுக்கு ஒரு போன மாதம் நான் மருந்து எடுத்து, அதுக்கு முந்தின மாதம் நான் மருந்து எடுத்து, இப்போ மருந்து எடுத்துக்கிறதுக்கு இந்த கையில் சல்லி இல்லை. அதுதான் நான் உங்களுக்கு கால் பண்ணினேன்.
என் கையிலையும் இப்ப சல்லி இல்ல வாப்பா. நானும் பெரிய இருகொண்டு இறுகிக்கொண்டு நிக்கிறேன், பைத்தியம் பிடிச்சிக்கொண்டு நிக்கிறேன் நானே.
ஆ, அப்படி எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு அந்த நீங்கள் சென்னே உங்களோட அந்த மாமா மாமி மச்சான் மைனி எல்லாம் என்ன பார்க்க வந்துட்டா நீங்கள் அவங்களோட முன்னுக்கு சென்னே எனக்கு ஆ எங்கள்கிட்ட வாப்பாவை பார்க்குற நான் தான் வாப்பா, உங்களுக்கு எந்த வேணுமென்றாலும் பயப்படாமல் என்கிட்ட கேளுங்கோ. நான் உங்களுக்கு எடுத்தாரேன். நீங்கள் நான் நீங்கள் காட்டியும் வாப்பா நீங்கள் பயப்படுவானம் அப்படி இப்படி சென்னே அவங்களோட முன்னுக்கு. நீ அந்த தைரியத்தில் தான் நீ என்னை பாப்பா என்ன சொல்லி நான் கோல் எடுத்தேன்.
என் கையில ஏண்டா இப்ப இல்ல வாப்பா, உண்மையை செல்ல போனாக்கா நானும் மாற விதி இறுகிக்கொண்டு நிக்கிறேன். பிள்ளைகளுக்கும் சோமில்ல தெரியும் தானே, நாங்களே பெரிய ரோலொண்டி அடிச்சுக்கொண்டு போறேன்.
ஆ சரி சரி சரி, ஒரு வாட்டில் சரி பிரச்சனை தானோ.
நீங்க தங்கச்சி தங்கச்சி கிட்ட கொஞ்சம் கேட்டு பாருங்களேன், தங்கச்சி கிட்ட.
நான் நான் தங்கச்சிக்கு எடுத்து பார்க்கேனா சரியா. ம் நாக்களோட பொண்ணுக்கு பெருசாக பேசுவான், அப்படி இருந்தார் இப்படி இருந்தார் பாப்பா பார்க்க நான் தாரேன். ஹலோ மகள், இந்த நானுக்கும் எடுத்த இந்த சரி வரல. ஏன்னா மருந்து முடிஞ்சு மகள், மாசத்தை குடிக்க மருந்து முடிஞ்சு மருந்து கொஞ்சம் எடுத்துக்கொள்ளணும்.
பென்ஷன் சளிக்கு எந்த நடந்த?
பென்ஷன் பென்ஷன் இனி மகள் உங்களோட கல்யாணத்துக்கு உங்களோட கல்யாணத்தை செஞ்சு வச்ச எப்படி நான் லோன் எடுத்து உங்களோட கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். ஆ உங்களோட நானா தந்தா தாத்தா தந்தா ஒருத்தரும் தரலே. ஏன்னா உங்களோட கல்யாணத்தை செஞ்சு வச்ச லோன் எடுத்தே இப்போ அந்த லோனுக்கு என்ன பென்ஷனால் அரைவாசியை வெட்டி படுது. ம் சின்ன கணக்கு கொண்டு தான் நீக்குது. அதில் ரோல் பண்ணி தான் மருந்தும் அதுவும் இதுவும் சாப்பாடு எல்லாம் செய்தேன்.
இவருக்கும் வேலை இல்ல, பிள்ளைக்கும் சோம் இல்ல வாப்பா.
எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும். உங்களுக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, உங்களுக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை.
தாத்தா கிட்ட கொஞ்சம் கேட்டு பாருங்களே.
தாத்தா கிட்ட கேட்டுவே லில்லி, தாத்தா கிட்ட கேட்டாலும் இனி நீ சொன்னதே தான் செல்லுமா. குடும்ப பிரச்சனை, பிள்ளைக்கு சோகம் இல்லை, அவருக்கு தொழில் இல்லை, அப்படித்தான் செல்லும். ம் சரி சரி, நான் வைக்கிறேன். அப்போ என் தேரும் நான் செஞ்சு கொள்ளினேன். ஐயோ ஐயோ, ஆக்காட பொண்ணுக்கு பெருசாக செல்லுவா வாப்பா பார்க்குறாங்க தாண்டி. சமாயன் ஆ என்ன ஃபோன் ஜசாக்கல்லா ஹைர் ஃபோனை தந்ததுக்கு.
கோல் எடுத்த விஷயம் சரியாப்பா?
ஓ மகனுக்கு கோல் எடுக்கிறதுக்கு ஃபோனை கேட்டேன், கால் பண்ண விஷயம் சரி வரல.
அது என்ன அது?
ஓ மருந்து முடிஞ்சது சொல்லி கொஞ்சம் மருந்து எடுத்தாடான்னு சொல்லி கோல் ஒன்று பண்ணினேன். அவனு எங்களோட பிரச்சனையை செல்லுறதுக்கு அவனுக்கு கொடுத்தா அவனோட பிரச்சனையை எங்களுக்கு செல்கிறாங்க மாயன். இப்படி தான் வயசாகினாக்க மனுஷன் வயசாகினா இப்படி தானேனா அவங்க எல்லாம் முடிச்சு முடிச்சு அவங்களோட ஃபேமிலி லைஃப்பை பார்க்குற வாப்பா இனி உம்மா மவுத் தாயே நான் எங்கட பொஞ்சாய் மௌத்தாய் எங்கட பொஞ்சாய் நின்றாக்க பேசவே இல்லைம்மா, அதை பற்றி பேசவே இல்லை.
நான் எவ்வளோ சரி தரவா சுபீனா? நான் எவ்வளோ சரி தரவா?
ஓமா எவ்வளோ சரி ஈந்தாக தாங்களே கடைசியில் சோமிலா பிடிச்சி ஒரு வடமாயினாலும் அதுவும் அவங்கள் பார்க்க கேட்க மாட்டாங்களே. யார் என்ன பார்க்கறதுக்கு கடைசி வரை காட்டி நான் மருந்து கொஞ்சம் குடிச்சு கொஞ்சம் உஜாராக நின்றா தான் என் வேலையை சரி எனக்கு செஞ்சு கொள்ளையில தனியே இந்த தான் நான் பென்ஷன் கிடைச்சா தாரேன்.
ஆ சரி பேச சொல்லுக்கு நான் கொண்டு வந்து தாரேன். இந்த எத்தனை புள்ளைய சுபீனா?
ஒரு ரெண்டு பெண் ஒரு சன் எனக்கு புள்ளேல், மூணு புள்ளேல், ரெண்டு பெண் ஒரு சன்.
அவங்க ஒருத்தரும் ஒழுங்காக பார்க்குறதில்ல வாக்கினா அவங்கள.
ரெண்டு பெண் ஒரு சன் நீந்ததுக்கு வேலையில் மகன் என் வேலையை நான் பார்த்துக்கொள்ளு. எனக்கு கிடைக்க பெண் சன்னால் பெண் சன்னால் தான் நான் என் வேலையை செஞ்சு கொள்ளுவேன்.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.